Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு கப் ரவை, ஒரு கப்பு மில்க் பவுடரை வச்சு ஒரு அட்டகாசமான ஜூஸியான மைசூர் பாக் தேங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் எந்த கப்பில் நான் ரவை எடுக்க போகிறேனோ அதே கப்பில் வாசமில்லாத எண்ணெய் அரை கப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்கவும் நம்ம ரவையை போட்டுக்கலாம். ரவை போட்ட வீடியோவை நான் எடுக்கலை. அடுப்பை வந்து மிதமான தீயிலே நம்ம வச்சுக்கலாம். நான் இந்த கப்பில் தான் ரவை எடுத்தேன். பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம் ரவையை. நேரம் ஆக ஆக இந்த எண்ணெய் நெய்யோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ரவை பொரிஞ்சு வர்றது நமக்கு நல்லா தெரியும் ஒயிட் கலரில். பாருங்கள், அப்போதைக்கும் இப்போதைக்கும் பாருங்களேன், கலரே வித்தியாசமாக ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, கருகிரும். பாருங்கள், இப்போ நம்ம மில்க் பவுட்ரு ஒரு கப்பு சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நல்லா மணல் மணலாக வறுக்கவும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு கப் தண்ணி விட்டுக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு வெல்லம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ சர்க்கரையை நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சாவே போதும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையும் மில்க் பவுடரையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கை விடாமல் கிளறி கொடுப்போம். அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, மிதமான சூட்லேயே இந்த ஸ்வீட் செய்யணும். கை விடாமல் கிளறிக்கங்க, இல்லாட்டி கட்டி பட்டுரும். பாருங்கள், நான் கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே அடுப்பை வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். சீக்கிரமாக அது கெட்டியாயிரும். விருந்தாடியெல்லாம் வந்தாங்கன்னா டக்குன்னு நம்ம கடையில் போய் ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கப் ரவை மட்டும் மில்க் பவுட்ரு இருந்தால் போதும். வீட்லேயே டக்குன்னு நம்ம ஒரு ரிச்சான ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம். கடையில் இந்த ஸ்வீட் நிறையா காசு போட்டு நம்ம வாங்கணும் இல்லையா? பாருங்கள், நல்லா இருக்க இருக்க பதம் கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு ரவையும் மில்க்கு பவுடரும் சேர்ந்து. இப்போ நான் லைட்டாக எல்லோ கலர் பவுட்ரு போட்டிருக்கேன், கலர் பவுட்ரு. உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அதனால நான் போட்டேன். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த ஸ்வீட்டை இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டாக ஆக்கிறதுக்கு நம்ம அரை கப்பு பால் ஊற்றிக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், தேவைன்னா ஊற்றிக்கங்க, இல்லாட்டி வேணாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் அந்த பால் மணத்தோடு நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு. பாருங்கள், அப்படி நீங்கள் பால் ஊற்றாட்டி கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ரவை வந்து வேகணும் இல்லையா, அதனால. இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நல்லா கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு தெரியும் வாசமும் நல்லா ஜம்முன்னு வருது. இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கிருவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுக்கு வந்து நிறையா நெய்யும் தேவையில்லை, எண்ணெயும் தேவையில்லை. அந்த முதல்ல ஊற்றுனதே திருப்பி நான் ஊற்றவே இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதுமானது. பாருங்கள், இதுதான் நமக்கு வந்து பக்குவம் நல்லா வந்துருச்சு. ஏன்னா நம்ம ஸ்வீட்டுக்கு கட் பண்ணணும் இல்லையா, அதனால் இந்த பக்குவம் நமக்கு தேவை. இப்போ இதை ஒரு பாக்ஸில் நான் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் நம்ம சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரே மாதிரியாக அந்த இதை வச்சு செட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மேலே செட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ செட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். வச்சுட்டு இப்போ ஒரு பிளேட்டில் திருப்பி நம்ம விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு தட்டு தட்டினோம்னா நல்லா அழகாக வந்து விழுந்துடும். பாருங்கள், இப்போ இதை நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைசூர் பாக் மாதிரியே தான் கட் பண்ணுறேன். நல்லா நமக்கு கட் பண்ணும்போதே தெரியும் அதனுடைய சாஃப்ட்னஸ்ஸு, ஜூஸியாக இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம கரெக்டான பக்குவத்தில் போட்டிருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நமக்கு வருது. பாருங்கள், நான் சொல்கிற அளவுலே நீங்களும் போட்டு செய்யுங்க. செம்மையான ரிச்சான மில்க் பவுடர் ஸ்வீட்டு மைசூர் பாக் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த ஸ்வீட்டு. இப்போ பாருங்கள், அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நெய் மைசூர் பாக் மாதிரி இருக்குது பாருங்களேன். அவ்வளோதாங்க நம்மளோட மில்க் பவுடர் ரவை சேர்த்த மைசூர் பாக் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.